Kallakurichi மாணவி உயிரிழந்த விவகாரமும் அதனைத் தொடர்ந்து அவர் படித்த அந்த பள்ளியின் வாசல் முன்பு நடந்த கலவரத்தையும் நம்மால் மறக்க முடியாது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த இந்த விவகாரத்தில் தற்பொழுது ஸ்ரீமதியின் தாய் மாமா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று அறிய இருக்கிறோம். இது தொடர்பாக நம்முடன் செய்தியாளர் தேவநாதன் இணைய இருக்கிறார். தேவநாதன், வணக்கம். தற்பொழுது இந்த வழக்கில் ஸ்ரீமதியின் தாய் மாமா கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில என்ன நடந்தது, இவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னவாக இருக்கின்றன, பதிவு செய்யுங்க.
கடலூர் மாவட்டம் பெரியநத்தலூரை சேர்ந்த மாணவி ஸ்ரீமதி கள்ளக்குறிச்சியில் உள்ள தனியார் பள்ளியில 12ஆம் வகுப்பு படித்து வந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா அந்த மாணவி பள்ளியுடைய 3வது மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்தார். இந்த உயிரிழந்த சம்பவம் தான் அப்போது பெரும் கலவரத்துக்கு காரணமாக அமைந்தது. மாணவி தற்கொலை செய்து கொள்ளவில்லை, அவர் கொலை செய்யப்பட்டார், அதனால் தான் அவர் உயிரிழந்தார் என கூறி உறவினர்கள் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் என பலர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஒரு பெரும் வன்முறையானது வெடித்தது. அந்த பள்ளி முழுமையாக சூறையாடப்பட்டது. இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த கலவர வழக்கு விசாரிக்கிறதுக்காக தமிழக அரசு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சாங்க. இந்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் கடந்த 2 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு சம்மன் அனுப்பி நேரில் அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த இறந்த ஸ்ரீமதியுடைய அம்மா செல்வியின் அண்ணனான செந்தில் முருகன் என்பவருக்கு பலமுறை சம்மன் அனுப்பப்பட்டது. அதாவது தபால் மூலமாகவும் நேரடியாகவும் இந்த சம்மன் வழங்கப்பட்ட நிலையில் அவர் ஒரு முறை கூட அந்த சிறப்பு புலனாய்வு முன்பு ஆஜராகவில்லை. இந்த நிலையில தான் அவர் LIC ஏஜென்ட்டாக செயல்பட்டு வரும் அவரை இன்று சென்னையில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் சற்று முன்பு கைது செய்து அவரை கள்ளக்குறிச்சிக்கு அழைத்து வந்துட்டு இருக்காங்க. இவர் மீது பார்த்தோம் அப்படின்னா இந்த கலவரத்தை தொடர்பாக ஏறத்தாழ ஒரு 15 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தல், அனுமதியின்றி அதிக அளவில் நபர்களை சேர்த்தல், பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல், கலவரத்தை தூண்டுதல் உள்ளிட்ட 15 பிரிவுகளின் கீழ் இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்ட நிலையில இன்று அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இன்னும் சற்று நேரத்துல அவர் கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருக்கிறாரு. அதாவது மாணவி ஸ்ரீமதியுடைய அந்த மரணத்தை தொடர்ந்து ஏற்பட்ட கலவர வழக்குல தாய் மாமாவே கைது செய்யப்பட்டிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா இந்த வழக்கின் பெரும் திருப்பத்தை தற்போது ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை அடுத்து அடுத்தடுத்து கைது நடவடிக்கைகள் தொடரும் என சிறப்பு புலனாய்வு குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.